உண்மையிலேயே எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடூரம் அதுவும் நம்முடைய கொங்குமணிலே நடந்திருக்கிறது என்பது தாங்க முடியாத வேதனையை தருகிறது குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதும் அவர்களுக்கு அதிகபட்சையை அதிகபட்ச தண்டனையை பெற்றுத்தருவதும் காவல்துறையினுடைய பொறுப்பு நிச்சயமாக காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையை பெற்றுத்தருவார்கள் என்று நம்புகிறேன் அந்த சகோதரிக்கும் அவருடைய பெற்றோருக்கும் என்னுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நடக்கக்கூடாததுதான் சில நேரங்களில் தவிர்க்க இயலாமல் நடந்து விடுகிறது வருத்தத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு நாம் என்றைக்கும் உறுதுணையாக நிற்க வேண்டும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்